தேவனுடைய சத்தத்தை சத்தியமாய் கேட்டு சத்தத்தை சத்தியமாய் சொல்லணும். நீயும் நானும் சத்தியவானா மாறணும். சும்மா எல்லாம் கிடைக்காதுங்க. காத்திருப்புன்றது ரொம்ப முக்கியம். Praise yeshua. காத்திருக்கிறது சும்மா இல்லை. நான் ஒரு காலத்தில் சொல்லுவேன், எனக்கு ஜனம் கிடைக்கல அப்படின்னா, சபை நடத்துவதற்கு ஜனம் கிடைக்கல அப்படின்னா, பாயை விரிப்பேன், பாயில கல் பறக்கி வைப்பேன், கல் ஒவ்வொரு கல்லுக்கும் பாட்டு புத்தகம் வைப்பேன், அந்த கல்லுக்கு நான் பிரசங்கம் பண்ணுவேன். ஏன்னா நான் பைபிள் காலேஜில் படிக்கிற நேரம் என்னை எங்க பிரின்சிபால் சொல்லுவார், கலிஸ்து தோட்டத்தில் போய் பிரசங்கம் பண்ணு அப்படின்னுவாரு. தோட்டத்தில் போய் பிரசங்கம் பண்ணணும். உங்களுக்கு யாருக்காவது கீழ்ப்படிவீங்களா? நான் பைபிளையும் தூக்கிட்டு போவேன். பசங்க கூட போனால் அங்கே போனால் விளையாடுவோம். ஆனால் தனியாக அனுப்புவார் பாருங்க, தனியாக போய் பிரசங்கம் பண்ணணும். நானும் போய் பிரசங்கம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வருவேன். வந்து பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு நடக்கும் என்ன, நான் அங்கே போய் என்ன பேசினேனோ அந்த வார்த்தை இங்கே ரேடியோவில் ஒலிபெருக்கியில் வரும். என்னடா இது, எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. வாத்தியார் என்ன பண்ணிடுவார் தெரியுமா? அங்கே நான் என்ன பேசணும்னு அதை ரெக்கார்டு வச்சிருக்கிறார். அங்கே எனக்கு தெரியாது, எனக்கல்ல எங்கள் மாணவர்களுக்கு யாருக்குமே தெரியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல ரெக்கார்டு ஆகிட்டு இருக்கும், நாங்கள் போய் என்ன பிரசங்கம் பண்ணுறோன்ட்டு. இங்கே பப்ளிக்கில் போட்டுருவார். எவ்வளோ நாத்தமாக இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதையெல்லாம் சகிச்சவங்க நாங்கள், சும்மா இல்லை. இந்த ஸ்தானத்துக்கு சும்மா வரல. இங்கே வரணும்னா பொறுமையோடு காத்திருக்கணும். Praise yeshua. அப்புறமா தான் யோசித்தேன், ஆகா மரத்துக்கு பிரசங்கம் பண்ணணும். உண்மை சொல்கிறேன், ஒரு நபர் கூட இல்லாமல் மரத்துக்கு பிரசங்கம் பண்ணவனா ஒரு நபர் கூட இருக்க மாட்டாங்க. அப்புறமா தான் வேதத்தை வாசிச்சா எனக்கு புரியுது, மரம் தான் மரம், மனிதன் மனிதன் தான் மரம். அப்ப எங்க ஊர் எங்க பிரின்சிபாலுக்கு இந்த காரியம் தெரியுமா தெரியாத? அன்னைக்கு எனக்கு தெரியாது. ஆனா அவர் மரத்துக்கு பிரசங்கம் பண்ண சொன்னார். ஒன்றும் இல்லை, காட்டுவாசிகள் மத்தியில் போய் ஊழியம் செய்ய போவோம். கொண்டு போய் வண்டியில் கொண்டு போய் விடுவாங்க. காட்டுவாசி மத்தியில் போய் ஊழியம் செய்யணும். ஒரு வஸ்திரம் இருக்காது, ஒரு நாகரிகம் இருக்காது, ஒன்றும் இருக்காத மக்கள் மத்தியில் போய் என்ன செய்யணும்? ஊழியம் செய்யணும். முதல்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எல்லாருக்கும் பிரெட்டு கொடு அப்படின்வாங்க. நாங்கள் பிரெட்டு கொடுக்கணும். அப்புறம் துணி கொடுத்தா துணியை உடுக்க தெரியாது. அப்புறம் சொல்லுவார், சரி எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லுங்க. என்ன சுவிசேஷம் காட்டுவாசிகிட்ட சொல்ல முடியும்? இன்னைக்கு உங்களோட ஞானவான்கள் அவர்கள். இன்னைக்கு உங்களை விடவும் வஸ்திரம் உடுக்க தெரிந்தவர்கள், இன்றைக்கு உங்களை விடவும் வேதத்தை வாசிக்க தெரிந்தவர்கள், உங்களை விடவும் ஊழியம் செய்கிறவர்கள்.
அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. சுமார் 30 வருஷங்களுக்கு முன்னாடி யோசித்து பார்க்குறேன். இந்த இடத்துல தான் இப்போ நான் யோசித்து பார்க்குறேன் நான் பட்ட பாடு. வேதாகம கல்லூரியில் நான் போய் ஊழியம் செஞ்ச ஊழியம், அங்கிருந்து கற்றுக்கொண்ட பாடம்தான் என்னை இங்கே இப்ப நிற்க வைத்திருக்கிறது. பைபிள் கற்று தரலங்க, ஆனா பண்டமண்டு கற்றுக் கொடுத்தாங்க. நீங்க இன்னைக்கு கத்துக்க என்ன பண்றீங்க? கஷ்டப்படுறீங்க. கத்துக்கல, அதனால தான் உங்களுக்கு விடுதலை இல்லை. நான் கத்துக்கிட்டேங்க. குடும்பம்னா என்ன, பிள்ளைன்னா என்ன, பொண்டாட்டினா என்ன, புருஷனா என்ன, தாய் தகப்பனா என்ன, சபைன்னா என்ன, நான் கத்துக்கிட்டேன். அதற்காக காத்திருந்த நாட்கள் அநேகம். 1 2 6 வருஷம், 6 வருஷம் சத்தியத்தின்படி போதிக்க கற்றுக்கொண்ட வருஷங்கள் 6. அதனால தான் தேவன் இன்னைக்கு சொல்றார், உன்னிட்ட இருக்கிற பிள்ளைகளை காத்திருக்க சொல்லு அப்படின்ட்டு.